சிலுவை ஊழியங்களிலும் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. சிலுவைக்கு முன் இருந்த ஊழியங்கள் வேறு, சிலுவைக்கு பின் இருக்கிற ஊழியங்கள் வேறு. அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் இப்படி சொல்கிறார், புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார். சிலுவை ஊழியத்தை இரண்டாக பிரித்திருக்கிறது. பழைய உடன்படிக்கையின் ஊழியம், புதிய உடன்படிக்கையின் ஊழியம். இதுல என்ன மிகப்பெரிய வித்தியாசம் அப்படின்னா, மிகப்பெரிய வித்தியாசம் இதுல தான் அடங்கியிருக்கு. ஊழியங்கள்ல ஏற்பட்ட மாற்றம், இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிலுவை தியானிக்கிற இந்த காலத்துல ஊழியங்கள்ல ஏற்பட்ட மாற்றத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மாற்றமும் நமக்கு புரியும். பழைய உடன்படிக்கையில அவர்களுடைய தகுதி தேவைப்பட்டது. ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய கனமான ஊழியத்தை செய்ய முடியாது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கும் பல நேரத்துல அந்த வசனத்தை பயன்படுத்துறோம். பழைய உடன்படிக்கைக்கு கீழே தான் அழைக்கப்பட்டிருக்கணும், ஒரு ஆசாரிய குடும்பத்துல பிறந்திருக்கணும், தாயின் கருவுல உருவாகும் போதே தேசத்திற்கு தீர்க்கதரிசி அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஆனா புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல அவரே நம்மை தகுதி உள்ளவர்களாக்குகிறார் அப்படின்னா அவரே நம்முடைய தகுதியாகவும் மாறுகிறார். மீன் பிடிக்கிறவர்களை கூட மனுஷனை பிடிக்கிறவர் ஆக்க முடியும். நியாயப்பிரமாணம்லாம் படிச்சு வேத பாரகராக இருந்து ஆசாரியராக இருந்தவர்கள் செய்ய முடியாததை இந்த புதிய உடன்படிக்கையின் ஊழியத்துல மீனவர்களை கொண்டு கர்த்தர் செய்திருக்கிறார். டாக்ஸ் கலெக்டர்ஸை கர்த்தர், ஆயக்காரர்களை தேவன் பயன்படுத்தி இருக்கிறார், மருத்துவர்களை பயன்படுத்தி இருக்கிறார், படிக்காதவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். எப்படி அவர்களை எல்லாம் பயன்படுத்துகிறார்? தேவனே அவரை தகுதி உள்ளவர்களாக்குகிறார். பழைய உடன்படிக்கையில அவர்களுடைய தகுதியை பொறுத்து ஊழியம், ஆனால் புதிய உடன்படிக்கையில தேவனே நம்மை தகுதி உள்ளவர்களாக்குறார். ஊழியங்கள்ல மிகப்பெரிய வித்தியாசம். பழைய உடன்படிக்கையில அவங்க ஆயத்தம், அவங்க பரிசுத்தம், அவங்க ஜெபம், இதெல்லாம் வச்சுதான் அவங்க ஊழியத்துல பயன்படுத்தப்பட்டாங்க. ஆனா இன்றைக்கு எவ்வளவு பாக்கியமான காலத்துல இருக்கிறோம்னா, தேவனே நம்மை அழைத்து நம்மை தகுதி உள்ளவர்களாக்கி நம்மை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இந்த புதிய உடன்படிக்கைக்கு கீழே யாரோ ஒருவர் ஊழியர் அல்ல, வேதம் சொல்லுகிறது நாம் அத்தனை பேரையும் ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக ஏற்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற, கேட்டுட்டு இருக்க நீங்களும் ஒரு ஆசாரியர் தான், நீங்களும் ஒரு ஊழியர் தான். ஊழியர்கள்னாலே மேடையில இருக்கணும்னு அவசியம் இல்லை. தேவனே நம்மை தகுதிப்படுத்தி எல்லா இடங்களிலும் நம்மை பயன்படுத்துகிறார். நம்மை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுகிறது. ஜனங்கள் தேவனுடைய அன்பை நம் மூலமாய் ருசிக்கிறார்கள். புதிய உடன்படிக்கை கீழே ஊழியர்களாய் இருக்கும்படி அவரே நம்மை தகுதி உள்ளவர்களாக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சிலுவைதான் இந்த மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. என்னுடைய தகுதி, என்னுடைய ஆயத்தம், என்னுடைய அறிவு, என்னுடைய பரிசுத்தம், என்னுடைய ஜெபம் அல்ல, தேவனோடு இணைந்திருப்பதினால் நான் ஊழியக்காரனாகிறேன். புதிய ஏற்பாட்டுல ஊழியம் செஞ்சுட்டு இருந்த உலகத்தை கலக்கின சீஷர்களை எல்லாம் பார்த்து இவங்க யாரு, எங்கிருந்து வந்தாங்கன்னு விசாரித்த போது அவர்கள் கண்டுபிடித்த ஒரு காரியம், இவர்கள் இயேசுவோடு இருந்தவர்கள். அவரோடு இருக்கிறவர்களுக்கு அவரே தகுதியாகிறார், அவரே பயன்படுத்துகிறார். அவர் எப்படி பயன்படுத்துகிறார் தெரியுமா? என்னை விசுவாசிக்கிறவர்கள், என்னோடு இருக்கிறவர்கள், நான் செய்கிறவர்களை மாத்திரமல்ல இவைகளிலும் பெரிதானவைகளை செய்வார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நாள்ல உங்களை நான் வாழ்த்துறேன். இயேசுவோட இருங்க, இயேசுவை விசுவாசிங்க. உங்களை அவரே தகுதி உள்ளவர்களாக்கி பல பரிமாணங்கள்ல தேவன் உங்களை பயன்படுத்துவார். உங்களை கொண்டு அநேகரை சந்திப்பார். நீங்களும் தேவனுடைய ஊழியக்காரர்கள் தான். God bless you.